ஹாய் மக்களே, மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, மாவு வியாபாரத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. மாவு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மலைக்கு போகலை, தோட்டத்துக்கு நேற்றே போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு போகலை, நாளைக்கு தான் போகணும். நாளைக்கும் போக முடியாது, நாளை கழிச்சு போவேன். அதனால் நேற்று நைட்டு ஊற வச்சேன். நைட்டு ஊற வச்சு காலையில் வெள்ளனை ஆட்டிட்டேன். அந்த ஆட்டின மாவு இந்தா இருக்குது. இதை வந்து இப்போ சாயந்தரம் விற்றுருவோம் இந்த மாவை. இப்போ ஆட்டுற மாவு நைட்டு ஒம்பது மணி வருதி வாங்குவாங்க. ஒம்பது மணிக்கு மேலே தான் மாவு வாங்க மாட்டாங்க. மீதி இருந்துச்சுன்னா காலையில் விற்றுக்குருவேன். மிச்சம் இருந்தால் நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவோம். பாருங்க, மாவு ஓடிக்கிட்டு இருக்கு. மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். மாவு ஆட்டுறதுக்கு எப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ ஒரு கிலோ ரேஸ் அரிசி போடுறீங்கன்னா ஒரு அரை கிலோவாவது நல்ல அரிசி போடுங்க. நல்ல அரிசி இட்லி அரிசி போடுங்க. கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. ஒரு இரநூறு இரநூ இரநூறுக்கு மேலே உளுந்து போட்டிங்கன்னா இட்லி கொஞ்சம் சாப்பிட்டா பஞ்சு பஞ்சாக வரும். அது கம்மியாக போட்டிங்கன்னா தோசை தான் வரும், இட்லி வராது, சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் நிறையா போடுங்க. இரநூறு வரலையும் போடலாம். இரநூறு இரநூத்தம்பது போடலாம். நான் இரநூத்தம்பது போடுவேன். உளுந்தெல்லாம் வந்து உடனே ஊற வச்சு ஆட்டுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. அரிசியுமே ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ரெண்டு மணி நேரத்தில் ஊறின உடனே அலசி ஆட்டிடுங்க, அதுவே போதும். ரொம்ப நேரம் ஊறினா புளிச்ச மாதிரி ஆயிரும். உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. அரிசி ஆட்டும்போது உளுந்தை தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உளுந்து வந்து ஓட ஓட தண்ணி தெளித்து தெளித்து ஓடும்போது நல்லா மாவாகும். மாவு நிறையா வரும், ஆட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியாக போட்டாலும் உளுந்து அந்த ஆட்டுறதுலையே நிறையா வர ஆரம்பிச்சிடும், அது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா நிறையா உளுந்து போட்டு ஆட்டுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு ஆட்டுங்க. ஆட்டி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதுதான் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டுக்குன்னா எப்போ வேணாலும் போட்டு எப்போ வேணாலும் ஆட்டிக்கலாம். வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு உளுந்து வந்து அப்போதைக்கு போட்டு ஆட்டுங்க, அப்போ மாவு நிறையா ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி என்னன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலையும் மாவு வியாபாரம் பார்ப்பேன், சாயந்தரம் பார்ப்பேன். அப்படின்னா காலையில் இப்போ மலைக்கு தோட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னா சாயந்தரமே நைட் பத்து மணிக்கு ஊற வச்சுருவேன். நைட் மூணு மணிக்கு எந்திரிச்சு ஆட்டிடுவேன். ஆட்டி அப்படியே தூக்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவேன். போயிட்டு வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வியாபாரம் பார்ப்பேன். ஆறு மணிக்கு ஊற போ காலைல ஊற போடுறத சாயந்தரம் ஆட்டி வைப்பேன். ஆட்டி வச்சு வியாபாரம் பார்ப்பேன். அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.